ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க, நல்லா மணமாகவும் இருக்கும்.
ஆ
ஆமாங்க, கட்டு பண்ணி தொந்தரவு இருக்குங்க, வந்துட்டுருக்குது.
கோயம்புத்தூர் மாவட்டம் காரமடை தாலுக்கால வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸானது இந்த கறிவேப்பிலை. இந்த கறிவேப்பிலை வந்து சமையலுக்கு வந்து பயன்படுத்துவாங்க. இது வந்து இந்த ஏரியாவில் வந்து அவ்வளோ ஒரு ஃபேமஸான ஒரு விவசாயங்க. இந்த கருவேப்பிலை எப்படி வந்து விவசாயம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய விவசாயி ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கங்க, உங்கள் பேருங்க?
வணக்கம். பாலசுப்ரமணியம்.
சரிங்க, நீங்கள் என்ன விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது கொஞ்சம் சொல்லுங்கள்.
கருவேப்பிலை தாங்க, கருவேப்பிலை மட்டும் பண்ணுறோம்.
ஆ ம்
ஏழு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். வெளியே இது கேரளா, ஆந்திரா, திண்டுக்கல், ஈரோடு இந்த பக்கம்லாம் அனுப்பிச்சிட்ருக்காங்க.
ஓ காரமடைக்கு வந்து ஃபேமஸ் வந்து கருவேப்பிலைன்னு சொல்கிறாங்க.
கரு ஆமாங்க.
இது எப்படி இது வந்துச்சு அப்படிங்கிறது ஏதாவது தெரியுங்களா?
இது வந்து மண்ணோட தன்மை தாங்க. மனம் நல்லாயிருக்கும் இந்த காரமடை இது வந்து கருவேப்பிலை.
ஆ ஆ ஓ
வேறு இடத்துலலாம் வந்து வர்றது வந்து மணமே இருக்காதுங்க.
ஆ ஆ இந்த மண் வந்து என்ன மண்ணுங்க இங்கே காரமடையில்?
அந்த இது வந்து செம்மண்ணுக்கு சேர்ந்ததுங்க.
ஆ
செம்மண் செம்மண் ஜல்லி இந்த மாதிரி.
ம் ம் இந்த பகுதி எல்லாருமே விவசாயம் கருவேப்பிலை தானுங்களா?
கருவேப்பிலை மேக்சிமம் எல்லாம் கருவேப்பிலை தாங்க.
ஓ வாழை.
கருவேப்பிலை இல்லை அடுத்தது வாழை.
ஓகே. இந்த நீங்கள் எவ்வளோ ஏக்கர் பயிரிட்டு இருக்கீங்க கருவேப்பிலை?
நாங்கள் வந்து இப்போ மூணு ஏக்கரா
மூணு. கருவேப்பிலை வளர்றதுக்கு எவ்வளோ நாள் டைம் அவகாசம் எடுத்துக்கும்?
மூணு மாதங்க. ம்
மூணு மாதம். அது எப்படி க கட்டை வரைக்கும் வெட்டிடுவீங்களா?
ஆமாங்க, கட்டை வரைக்கும் வெட்டிடுவோம். கட்டை வரைக்கும் வெட்டி இது பண்ணிடுவாங்க, எடுத்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஆ ஆ சரி. இப்போ இந்த இந்த இலையெல்லாம் இருக்குங்க கருவேப்பிலை இலை, இதில் எது வந்து நம்ம சமையலுக்கு உபயோகப்படுத்துறதுக்கு நல்லது?
ஆமாங்க ஆமாங்க. இதுதாங்க நல்லது. இந்த மாதிரி
எதுங்க? இது வந்து நல்லா ஃப்ளட்ஜாக இருக்குது.
நல்லா ஆமாம், ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க, நல்லா மணமாகவும் இருக்கும்.
ஆ ஆ ஓ இது போட்டால் தான் நல்லா இது இருக்கும்.
போட்டால் இதாக இருக்கும். ஆ
கருவேப்பிலை வேறு எது எது எதுக்கு பயன்படுத்துகிறாங்க?
சமையலுக்கு தாங்க. சா சாம்பார் தூள் இந்த மாதிரி எல்லாம் இருக்குது, எல்லாம் பயன்படுத்துகிறாங்க.
இது அரைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறேன்.
ஆ இருக்கு. ஆமாங்க.
ஓ தண்ணி வந்து எவ்வளோ தேவைப்படுதுங்க இந்த செடி வளர?
தண்ணி ரொம்ப கம்மி தாங்க இதுக்கு.
ஆ
பத்து நாளைக்கு ஒரு நாள் வந்து தண்ணி விட்டால் போதும், இழுக்காதுங்க.
ஆ அந்த அளவுக்கு இழுக்காது. ஓ இதில் ஆ
ரொம்ப தண்ணி ஆகாது. ரொம்ப தண்ணி ஆகிட்டாலும் இது கருவேப்பிலை வளராது.
ஓ இந்த காட்டு பன்னிகள் இதுலேயே ஏதாவது பிரச்சனை பண்ணிடுதுங்களா எப்படிங்க?
ஆமாங்க, கட்டு பண்ணி தொந்தரவு இருக்குங்க, வந்துட்டு இருக்குதுங்க.
ஆ வந்துட்டு இருக்குதுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஆ இங்கேயும் வந்துட்டு தான் இருக்குங்களா? அது கட்டுப்படுத்துறதுக்கு ஒன்றும் வழி இல்லைங்களா?
ஒன்றும் வழி இல்லை.
ஆ
மறுபடியும் இந்த பக்கம் வந்துட்டே தான் இருக்குது. வந்து ரொம்ப சேதம் பண்ணுது.
ஆ
உள்ளே வந்து எல்லாம் போட்டு கட்டைகளெல்லாம் முறிச்சு விட்ருங்க.
ஆ அதுக்கு நீங்கள் என்ன நடவடிக்கைக்கு ஏதாவது கவர்மெண்ட் கிட்ட ஏதாவது கேட்டிருக்கீங்க?
கவர்மெண்ட்டுக்கு சொல்லியிருக்காங்க.
ஆ
சொல்லி அவங்க வந்து பார்த்துட்டு போகிறாங்க. ஒன்றும் நடவடிக்கை எடுக்கிறது இல்லை.
ஆ நம்மளுக்கு மண்டி எங்கே இருக்குங்க? இந்த கருவேப்பிலைக்குன்னு மண்டி எந்த இடத்துலைங்க?
காரமடை இருக்கு. இங்கே ஹைஸ்கூல் இருக்குங்களே, அதுக்கு பக்கத்தில்.
ஆமாங்க, அங்கே தான் நீங்கள் போய் எடுத்துக்குவாங்க.
அவங்களே வந்து எடுத்துக்குவாங்க. ஆமாம்.
இப்போ எவ்வளோங்க ஒரு மூட்டை வந்து மூட்டை கணக்கில் கொடுக்குறீங்களா எப்படி?
இல்லை, கிலோ கணக்குங்க.
கிலோ கணக்கு. கிலோ என்ன ரேட்டு வருதுங்க?
கிலோ இப்போ வந்து கம்மிங்க.
ஆ
போன டைமெல்லாம் அந்த மூணு மாதத்துக்கு முன்னாடியெல்லாம் அறுபது எழுபது அந்த விலைக்கு போச்சு, ஐம்பது.
ஆ ஆ ஆ
இப்போ வந்து இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு போகுது கிலோ.
ஆனால் ரேட்டு ரொம்ப கம்மியாயிருச்சுங்க இப்போ.
கம்மியாச்சுங்க.
திடீர்னு அதிகமாகுது, திடீர்னு ஆ ஆ ரேட் அதிகமாகுது.
அது அந்த ஸ்கூல் டைம் எல்லாம் முடிஞ்சதுங்கள, ஆரம்பித்தா தான் இனி ரேட் ஆகுது.
சரி சரிங்க. இந்த மண்டியில் வந்து உங்களே வந்து எடுத்துக்கிறது உங்களுக்கு சௌகரியமாக இருக்குங்களா?
ஆ ஆமாங்க சரி.
இந்த ஏரியா எந்த ஏரியாங்க?
இது சின்ன தொட்டிப்பாளையம், கணேஷ் நகர், வடக்கு தோட்டம். Nine three six zero five seven zero five four zero.
ஆ ஆ ஆ நன்றி. கருவேப்பிலை வந்து எப்படி வந்து விவசாயம் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து நீங்கள் நம்ம சேனல் வழியாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிங்க. டில் தென் பை ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.